السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்சுன் மினல் இபாததி, ஐந்து காரியங்கள் வணக்கமாக இருக்கிறது. இந்த ஐந்து காரியங்களை நாம் செய்தால் இபாதத்து செய்த வணக்கம் புரிந்து நன்மை கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். முதலாவதாக வணக்கம் செய்த நன்மையை பெற்றுத் தருகிற ஐந்து காரியங்கள்ல முதலாவது காரியம் அந்நலரு இதழ் முஸ்ஹபி, அல்லாஹுவின் வேதமான குர்ஆன் ஷரீஃபை கையிலே எடுத்து அதை கையிலே சுமந்து நம்முடைய கண்ணால் குர்ஆனை பார்ப்பது. குர்ஆன் ஷரீஃபை கண்ணால் பார்ப்பதே வணக்கத்தின் நன்மையை நமக்கு தருகிறது. இரண்டாவது வன்னலரு இதழ் காபத்தி, புனிதமான மக்கமா நகரத்தில் இருக்கிற காபத்துல்லா ஷரீஃபை மக்காவுக்கு சென்று அந்த புனிதமான காபத்துல்லா ஷரீஃபை நேரடியாக பார்ப்பது அது வணக்கத்தின் நன்மையை நமக்கு தருகிறது. மூன்றாவது வன்னலரு இதழ் வாலிதை, பெற்றெடுத்த பெற்றோரை, தாயை பார்ப்பது, தந்தையை பார்ப்பது, தாய் தந்தைகளை அன்போடு பார்ப்பது, பாசத்தோடு பார்ப்பது வணக்கத்தின் நன்மையை நமக்கு தருகிறது. நாலாவதாக வன்னலரு ஃபீ ஜம்ஜம், புனிதமான ஜம்ஜம் தண்ணீரை கண்ணால் பார்ப்பது. சுப்ஹானல்லாஹ். உலகத்தில எந்த தண்ணீருக்கும் இந்த நன்மை கிடையாது. உலகத்துல எந்த தண்ணீராக இருக்கட்டுமே, அந்த தண்ணீரை பார்த்தால் நன்மையாக கிடையவே கிடையாது. ஜம்ஜம் தண்ணீருக்கு மட்டும் அந்த சிறப்பு.
நலரு ஃபீ ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீரை கண்ணால் பார்த்ததே நன்மையாக இருக்கும். எனவே ஜம்ஜம் தண்ணீரை குடிப்பதற்கான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள், சமயங்கள் நமக்கு எப்போதெல்லாம் கிடைக்குமோ அப்போது தண்ணியை வாங்கி உடனே குடிச்சிடாங்க. யாராவது ஜம்ஜம் தண்ணீரை நமக்கு கொடுத்தா அதை வாங்கி கண்ணால நல்லா பார்க்கணும். பார்த்துட்டாலே அல்லாஹ் தாலா வணக்கம் புரிந்த நன்மையை தந்து விடுகிறார். மட்டுமல்ல, ஒஹிய தஹுத்துல் ஹதாயா, ஜம்ஜம் தண்ணீரை கண்ணால் பார்ப்பது பாவங்களை அழித்துவிடும், பாவங்களை இல்லாமல் ஆக்கிவிடும். நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கிடைத்துவிடும். ஐந்தாவதாக வன்னலரு ஃபி வஜ்ஹில் ஆலிமி, மார்க்கத்தை அறிந்த அல்லாஹுடைய அச்சமுடைய மார்க்க அறிஞர்களை, இமாமுகளை, ஆலிம்சாக்களை கண்ணால் பார்ப்பது வணக்கம் புரிந்த நன்மையை நமக்கு தருகிறது. அல்லாஹு தாலா இந்த ஐந்து பாக்கியங்களையும் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக. தாரகுத்னி கிதாபிலே, துர்ருல் மன்சூர் தப்சீர் கிதாபிலே இந்த செய்தியை, ஹதீஸை நாம் பார்க்கிறோம். நாயகம் சொன்னாங்க, மாமின் வலதின் பார்வின் யன்துரு இலா வாலிதைஹி நலரத ரஹ்மா இல்லா கதபல்லாஹு லஹு பிகுல்லி நபரத்தின் ஹஜ்ஜத்தன் மப்ரூரா. தன்னுடைய பெற்றோரை அன்போடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைக்கு, தன்னுடைய பெற்றோரை அன்போடு பாசத்தோடு ஒரு முறை ஒரு நல்ல பிள்ளை பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை ஒரு முறை அன்போடு பார்ப்பதை கொண்டு அல்லாஹ் தாலா அந்த நல்ல பிள்ளைக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜி செய்த நன்மையை அல்லாஹ் தாலா பதிவு செய்து விடுகிறார். சுப்ஹானல்லாஹ். மக்காவுக்கு போய் பல லட்சங்கள் செலவு செய்து, பல நாட்கள் பயணப்பட்டு, பல நாட்கள் தங்கி இருந்து கஷ்டப்பட்டு ஹஜ்ஜி செய்து ஹஜ்ஜின் நன்மையை வாங்குவது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சிரமம். அந்த ஹஜ்ஜிக்கு போய் ஹஜ்ஜி செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறா. யாருக்கு கொடுக்கிறா? தன் வீட்டிலே இருக்கக்கூடிய தன்னுடைய தாயாரை, தன் வீட்டில் இருக்கிற தன்னுடைய தந்தையை அன்போடும் பாசத்தோடும் ஒரு முறை பார்த்தார். தாயை அன்போடு ஒரு முறை பார்த்துட்டா, வாப்பாவை பாசத்தோடு ஒரு தடவை பார்த்துட்டா, அல்லாஹ் தாலா ஹஜ்ஜின் நன்மையை, என்ன ஹஜ்ஜி, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு அல்லாஹ்ட்ட என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா தாயை ஒரு முறை பாசத்தோடு பார்க்கும் பிள்ளைக்கு, தந்தையை ஒரு முறை அன்போடு பார்க்கிற மகனுக்கு ஒரு முறை ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி செய்த நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறான். ரசூலுல்லாஹ் எப்படி சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் வஇன்னவர குல்ல யௌமின் மியத மர்ரா, தாய் தந்தையை ஒரு முறை அன்போடு பார்ப்பது ஒரு ஹஜ்ஜி நன்மையை தரும் என்று சொன்னால், ஒரு ஆளு தன்னுடைய அம்மாவை, ஒரு ஆளு தன்னுடைய பாப்பாவை ஒரு நாளைக்கு 100 தடவை அன்போடு பார்த்தா 100 ஹஜ்ஜி செஞ்ச நன்மையே அல்லாஹ் கொடுப்பான் என்று சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்ட பொழுது, நஅம் ரசூலுல்லாஹ், ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு. உன்னோட வாப்பாவை ஒரு நாளைக்கு 100 முறை அன்போடு பார்த்தா, உங்க அம்மாவை ஒரு நாளைக்கு 100 தடவை பாசத்தோடு பார்த்தா 100 தடவை ஹஜ்ஜி செஞ்ச நன்மையே அல்லாஹ் தஆலா தருவான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம். மிஷ்காத்துல் மசாபீஹி என்ற கிதாபிலே இந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல தாய் தந்தையை அன்போடு பார்ப்பது, அதனால ஹஜ்ஜினுடைய நன்மை கிடைக்கிறது என்ற இந்த ஹதீஸினுடைய கருத்து வெறுமனை பார்ப்பது என்பது மட்டும் அர்த்தம் அல்ல. ஒருத்தன் வந்து அம்மாவை பார்க்கிறான், பாப்பாவை பார்க்கிறான், நான் அன்போடு பார்த்துட்டேன், பாசத்தோடு பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு பேசாம இருக்கிறான். ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்கான், கவனிக்க மாட்டேங்கான், செலவு செய்ய மாட்டேங்கான், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய மாட்டேங்கான். அது அர்த்தம் அல்ல. பார்ப்பது என்பதனுடைய அர்த்தம் அவர்களை கவனிப்பது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது, அவர்களுக்கு உணவளிப்பது, அவர்களுடைய செலவுக்கான பணம் கொடுப்பது. சுப்ஹானல்லாஹ். நாம வந்து சின்ன பிள்ளையா இருக்கையில பாப்பா என்ன செஞ்சாங்க, காசு பணம் கொடுத்தாங்க. அம்மா வந்து கேட்டதையெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க. பாப்பா எவ்வளவு காசு கேட்டாலும் கொடுப்பார். நாம சின்ன பிள்ளையா இருக்கையில பாப்பாட்ட காசு கேட்க வெக்கப்பட மாட்டோம். நாம சின்ன பிள்ளையா இருக்கையில அம்மாட்ட காசு கேட்க வெக்கப்பட மாட்டோம். ஆனா வாப்பா இருக்கிறாரு, நாம பெரிய ஆளாக ஆன பிறகு அவரு சம்பாத்தியம் பண்ணுவதை நிப்பாட்டிட்டு அவரு ஓய்வெடுக்க ஆரம்பிச்ச வயசான காலத்துல வாப்பா இருக்கிறாரு, மகன்கிட்ட வாயை திறந்து காசு கேட்க மாட்டார். ஏன்? அவர் கொடுத்து கொடுத்தே பழகிய பாப்பா இருக்கிறாரு, குடும்பத்துக்காக செலவு செஞ்சு பழகியவர். பாப்பா காலமெல்லாம் பிள்ளைக்கு கொடுத்து கொடுத்து பழகியவர். அவருக்கு கொடுத்து தான் பழக்கமே தவிர கேட்டு பழக்கம் கிடையாது. அப்ப வயசான காலத்துல ஒரு தந்தை தான் மகனே எனக்கு அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டா செலவுக்கு பணம் தான் என்று வாப்பா என்ன செய்ய மாட்டாரு, கேட்க மாட்டார், வெட்கப்படுவார். மகன் தான் என்ன செய்யணும், பாப்பாவை கேட்கக்கூடிய அளவுக்கு எதிர்பார்க்க வைக்காம அவருக்கு வேண்டிய காசை கொடுக்கணும். ஆக பெற்றோரை அன்போடு பார்த்தால் ஹஜ்ஜி செய்த நன்மை கிடைக்கும் என்ற இந்த ஹதீஸ் விளக்கம். கவனிப்பது, காப்பாற்றுவது, கட்டுப்படுவது, உபகாரம் செய்வது, உணவு கொடுப்பது, செலவுக்கு பணம் கொடுப்பது, இந்த எல்லா அர்த்தங்களையும் இந்த கருத்து எடுத்துக்கொள்ளும். திர்மிதி ஷரீஃப் என்ற கிதாபில் ஒரு ஹதீஸ். ஒரு நாள் ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்தார். வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னி அசபத்து தன்பன் அபீமன் ஃபஹல்லி மின் தௌபா. நாயகமே, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிட்டேன். ஃபஹல்லி மின் தௌபா, மிகப்பெரிய பாவத்தை செய்தனா இப்போது வருத்தப்படுகிறேன். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்கு விரும்புகிறேன். நாயகமே, என் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானா? என் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் என்று அந்த சஹாபி கேட்டார். உடனே பெருமானார் அந்த சஹாபிட்ட பதிலுக்கு கேட்டாங்க, ஹல்லக்க மின் உம்மின், உங்க அம்மா இருக்கிறாங்களா, உன்னுடைய தாயார் உயிரோடு வாழுகிறார்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. கேட்டது சொன்னாங்க, ஒரு ஆளு சிறிய பாவமா இருக்கட்டும் பெரிய பாவமா இருக்கட்டும், ஒரு ஆளு பாவம் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவர் செஞ்ச பாவம் சிறிய பாவமாக இருந்தாலும் பெரிய பாவமாக இருந்தாலும், பாவம் செய்த மனிதன் தன்னுடைய தாயாருக்கு பணிவிடை செய்தால், பாவம் செய்த ஒரு பாவி தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் உபகாரங்களையும் சரியான முறையிலே செய்துவிட்டால் அவர் செஞ்ச பாவம் எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அந்த அடியாரை அல்லாஹ் மன்னிக்கிறான். எனவேதான் உங்க அம்மா இருக்கிறாங்களா என்று நான் கேட்டேன் என்று ரசூலுல்லாஹ் கேட்ட பொழுது அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், லா, எங்க அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. நான் தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் அன்பு கட்டளை நான் இடுகிறேன். யாருக்கு பாப்பா உயிரோடு இருக்கிறாங்களோ, யாருக்கு அம்மா உயிரோடு இருக்கிறாங்களோ, நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சவங்க, நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. அம்மா உயிரோடு இருந்தா நாம கொடுத்து வச்ச பிள்ளை, பாப்பா உயிரோடு இருந்தா நம்ம பாக்கியமான பிள்ளை. ஏன்னு சொன்னா செஞ்ச எல்லா பாவத்துக்கும் அம்மா இருக்கும் பொழுது அவங்களுக்கு பணிவிடை செஞ்சிட்டீங்கன்னா அவங்கள வச்சு உங்களுடைய எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளலாம். உங்க வாப்பா ஹயாத்த இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் இருக்கும் பொழுது அவருக்கு வேலை பார்த்தீங்க, அவரை கவனிச்சீங்க, அவரை காப்பாத்துனீங்கன்னு சொன்னா நீங்க செஞ்ச பிழைகளை எல்லாம் வாப்பாவை வைத்து அதற்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக் கொள்ளலாம். எனவே தயவு செய்து பாப்பா ஹயாத்தாக இருந்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்து மன்னிப்பை பெறுங்கள். அம்மா ஹயாத்தாக இருந்தால் அவங்களை கவனிச்சு அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்ப அந்த சஹாபி என்ன சொன்னாங்க, நாயகமே எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அப்படியானால் வஹல்லக மின் ஹாலா, அம்மாவோட சகோதரி பெரியம்மா இருக்கிறாங்களா, அம்மாவுடைய தங்கச்சி சாட்சியாவது இருக்கிறாங்களா என்று கேட்டாங்க. அவர் சொன்னார், நாம் நாயகமே ஆமா, எங்க அம்மாவுடைய அக்கா பெரியம்மா இருக்கிறாங்க, எங்க சாட்சி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னாங்க. நல்லா கவனிங்க, நிறைய பேர் வந்து சாட்சி கவனிக்கிறது இல்லை, பெரியம்மாவை கவனிக்கிறது இல்லை, அதையெல்லாம் பெருசா பார்க்கறது இல்லை. அதுவும் சொல்லப்போனா அந்த சாட்சி பெரியம்மா கொஞ்சம் பணக்காரங்களா இருந்தா கூட பார்ப்பான். சாட்சி பெரியம்மா நம்மள்ட்ட வாங்கி திங்கக்கூடிய அளவுக்கு லோக்கலா தான் இருந்தாங்கன்னா அவளை போய் பார்த்தா அவ காசு தான் கேட்பா, அவளை போய் பார்த்தா அதைத்தான் அரிசி வாங்கிட்டா பருப்பு வாங்கிட்டான்னா போய் கேட்பான் அப்படின்னு பயந்துட்டு சில பேர் சாட்சி பெரியமாவை பார்க்கறது இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பபிர்ரஹா, உன்னுடைய அம்மாவுடைய சகோதரி சாட்சிக்கு பெரியமாவுக்கு உபகாரம் செய். உபகாரம் செஞ்சா அல்லாவுக்கு நீ செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுவான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதியா ஒரே ஒரு ஹதீஸுங்க, அதாவது நம்முடைய வாப்பா வஃபாத் ஆயிட்டாங்க, அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக நாம துவா செய்வது நம்முடைய கடமையாக இருக்குது. ஏன்னு சொன்னா எந்த மனுஷன் எந்த வாப்பா இறந்து போயிட்டாரோ, எந்த அம்மா மூத்தா போயிட்டாங்களோ அவங்களால இனிமேல எந்த அமலை செய்ய முடியாது. ஒரு மனுஷன் உயிரோடு உள்ள வரைக்கும் தான் ஒரு அமலை செய்ய முடியும். மூத்தா போன மனுஷன் இனிமேல் எந்த அமலையும் செஞ்சு எந்த புண்ணியத்தையும் தேட முடியாது. அப்ப நம்ம வாப்பா இறந்து போயிட்டாருன்னு சொன்னா இனிமேல அவரால ஒரு அமலை செஞ்சு ஒரு துவாவை செஞ்சு புண்ணியத்தை தேட முடியுமா? முடியாது. நம்ம அம்மா இறந்து போயிருந்தா இனிமேல் அவளால ஒரு அமலை செஞ்சு ஒரு துவாவை செஞ்சு புண்ணியத்தை தேட முடியுமா? முடியாது. அமல் செஞ்சு துவா செஞ்சு நன்மையை சேர்ப்பிக்கிற அந்த வாய்ப்பை அவங்க இழந்துட்டாங்க. எத்தனையோ அமல்களை பாப்பா செய்யாம போயிருப்பாரு, எத்தனையோ அமல்களை அம்மா செய்யாம போயிருப்பாங்க, அவங்க கபர்ஸ்தானுக்கு போயிட்டாங்க. இனிமேல வாப்பாவால அம்மாவால எந்த அமலும் செய்ய முடியாது. எனவே இறந்து போன வாப்பாவுக்கு இறந்து போன அம்மாவுக்கு நாம அமல் செஞ்சு நாம துவா செஞ்சா அல்லாஹ் அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுக்குறான்.
உயர்ந்த பதவியை அல்லாஹ் கொடுப்பான். அதே போல இறந்து போன தாயால இனிமேல் அவருக்கு அவரால மன்னிப்பு தேட முடியாது. இறந்து போய்விட்ட தந்தையால இனிமேல் அவரால அவருக்கு மன்னிப்பு தேட முடியாது. அதனால வாப்பா வாழ்ற காலத்துல எவ்வளவோ பாவத்தை செஞ்சிருப்பாரு. ஏன் ஒன்ன காப்பாத்துறதுக்கு நாலு காசை சம்பாத்தியம் பண்றதுக்கு கூட உங்க வாப்பா பாவம் செஞ்சிருக்கலாம். உங்க அம்மா வாழ்ந்த காலத்துல எவ்வளவு பாவத்தை செஞ்சிருக்கலாம். இனிமேல் இறந்து போன தந்தையால தனக்கு பாவ மன்னிப்பு தேட முடியும். அதனால இறந்து போன பெற்றோருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது, துவா செய்வது நம்முடைய கடமை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறந்து போன ஒரு அடியான் சொர்க்கத்தில் வாழ்வானா, சொர்க்கத்தில் வாழக்கூடிய அந்த அடியானுக்கு திடீரென அல்லாஹ் தஆலா உயர்ந்த பதவியை கொடுப்பானா. அப்படி கொடுத்த உடனே அந்த அடியானே ஆச்சரியப்பட்டு அல்லாஹ்ட்ட கேட்பானா, யா அல்லாஹ், நான் சொர்க்கத்துல சாதாரண இடத்துல இருந்தேன், திடீரென சொர்க்கத்துல உயர்ந்த இடத்தை நீ கொடுத்துட்டீங்க, நான் சொர்க்கத்துல எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெறக்கூடிய அளவுக்கு நான் உலகத்துல என்ன செய்யல, எந்த புண்ணியமும் செய்யல, திடீரென சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து விட்டாயே, இது எனக்கு எப்படி கிடைச்சிச்சு என்று அந்த அடியான் ஆச்சரியப்பட்டு கேட்பானா. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, துஆஇ வலதிக்க எனக்கு உலகத்தில் வாழக்கூடிய உன்னுடைய பிள்ளைங்க உனக்காக துவா செஞ்சாங்க, அதை வச்சு உனக்கு அந்தஸ்தை உயர்த்தி கொடுத்த என்று அல்லாஹ் அந்த அடியான் அல்லாஹ் தாலா இந்த அடியான சொல்வான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தாலா நம்முடைய பெற்றோர்களுக்கு துவா செய்யக்கூடிய, பெற்றோர்களுக்காக பாவமன்னிப்பு தேடக்கூடிய நல்ல பிள்ளைகளை அல்லாஹ் தாலா நம்மை ஆக்குவானாக. நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் கேட்கிற துவாக்களை கொண்டு அமல்களை கொண்டு அல்லாஹ் தாலா அவர்களுடைய மன்னரை வாழ்வை மறுமை வாழ்வை சிறப்பாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.